கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்னைக்கு இந்த நாடு இருக்க நிலைமையில நிறைய பேர் வந்து பல்வேறு கேள்விகள் வச்சிருந்தாங்க, பல்வேறு அபிப்பிராயங்கள் வச்சிருந்தாங்க. 2 வருஷத்துக்கு முன்னால நம்ம என்ன நிலைமையில இருந்தோம்னு தெரியும், இன்னைக்கு நம்ம என்ன நிலைமையில இருக்கோம்னு தெரியும். 2 வருஷத்துக்கு முன்னால நம்ம இருந்த நிலைமை வந்து ஒரு கொடூரமான நிலைமை. யாருமே எதிர்பார்க்கல, யாருமே நினைச்சு கூட பார்க்கல நம்மளால நாட்டை மீட்டெடுத்து திருப்பி வர முடியும்னு. பொருளாதார ரீதியாக நம்ம அடிவாங்க, அரசியல் ரீதியாகவும் அடிவாங்க. அப்படி இருக்கும்போது பல்வேறு மாற்றங்கள் தேவைப்பட்டுச்சு. அந்த மாற்றங்களை உருவாக்குறதுக்கு நாட்டின் ஜனாதிபதி கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தலைமை தாங்கி அவருக்கு அடியில் ஒரு அமைச்சரவை இயங்கி இன்னைக்கு நாட்டோட பொருளாதாரத்தை கட்டி எழுப்பியிருக்காரு. பழைய நிலைமைக்கு நம்ம இன்னும் வரலனாலும் அதை விட ஒரு சிறந்த நிலைமைக்கு போவோம்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது இந்த நில்வலா பிரச்சனையை பற்றி கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் வந்து சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். அவர் வந்து குறிப்பாக சொல்லியிருந்த விஷயம், முதல்ல இந்த பிரச்சனையை பற்றி பேசிட்டு இருக்கும்போது 1.5 லட்சம் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. 1.5 லட்சம் விவசாயிகள் வந்து பாதிக்கப்படுறாங்கன்னு அவர் சொல்றாரே தவிர உள்ளார வந்து பிரச்சனைகள் 2 பக்கமும் இருக்கு. 1.5 லட்சம் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்கன்னா அப்புறம் 8 லட்சம் மக்களுக்கு அங்கே குடிநீர் வசதி தேவை. குடிநீர் இல்லாமல் இருந்தால் பரவாயில்லையா? அது மட்டும் இல்லாமல் இந்த சாலினிட்டி பேரியர் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்தி ஆகணும். சாலினிட்டி பேரியர் போடுறது வந்து அந்த உப்புத்தன்மையை குறைக்கிறதுக்கு அந்த தண்ணியில், அதனால தான் மக்களுக்கு சுத்தமான குடிநீர் போய் சேரும். இன்னைக்கு இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் 60% மக்களுக்கு மட்டும்தான் சுத்தமான குடிநீர் வசதி இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாருக்கும் ஒரு பொறுப்பும் இருக்கு. குடிநீர் இல்லாமல் யாராலையும் இருக்கவும் முடியாது. அதனால தான் இன்னைக்கு இந்த விவாதத்திலையும் நான் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இது சம்பந்தமா நாங்கள் வந்து எதிர்கட்சியில் இருக்க உறுப்பினர்கள் கிட்டையும் பல்வேறு முறை பேசியிருக்கோம். கௌரவ சபாநாயகர் அவர்கள் மஹிந்த யாப்பா அபேவர்தன கூட இந்த கலந்துரையாடலுக்கு ஒரு கலந்துரையாடல் ஒன்று ஏற்படுத்தி அதுக்கு தலைமை தாங்கி அது சம்பந்தமா ஒரு தீர்வு பெற்று கொடுக்கிறதாகவும் நாங்கள் வந்து ஆராய்ந்திருக்கோம். இன்னைக்கு 3 பல்கலைக்கழகத்தோடையும் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம் ஒரு தீர்வை எடுத்து தரத்துக்கு. ஆனால் இதுல வந்து அரசியல் செய்யணும்னு நினைச்சா கடைசியில் பாதிக்கப்பட போறது வந்து அந்த 1.5 லட்சம் விவசாயிகள் மட்டும் இல்லை, அவங்களோட குடும்பத்தில் இருக்க அந்த 8 லட்சம் மக்களும் தான். ஸோ அதனால தான் நான் தயவு செய்து ஒரு வேண்டுகோள் விட்டுறேன். இந்த பிரச்சனை, இந்த குடிநீர் விஷயத்துல அரசியல் செய்யாம தயவு செய்து எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு தீர்வு ஒன்று பெற்றுக் கொடுப்போம். ஆனா ஒரு விஷயம் நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்தி ஆகணும். இப்ப இந்த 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 சபையில ஆளுங்கட்சி தரப்புல உள்ள ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து இன்னைக்கு பங்களாதேஷ்ல நடக்கிற விஷயம் சம்பந்தமா பேசியிருந்தாரு. அது சம்பந்தமா அவர் பேசும்போது நாட்டின் கௌரவ எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, இல்லை ஏன் அதை பத்தி இங்க பேசிட்டு இருக்கோம், ஏன்னா அது தேவையில்லாத விஷயம். அப்படியே சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. ஆனா நான் இந்த இடத்துல தெளிவுபடுத்த விரும்புறேன். இன்னைக்கு பங்களாதேஷ்ல என்ன இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியுது, ஒரு கொடூரமான நிலைமை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ராணுவம் வந்து கைப்பற்றி இருக்கு பங்களாதேஷ். இலங்கை நாட்டை பொறுத்த வரைக்கும் 2 வருஷத்துக்கு முன்னால ஒரு சின்ன தவறான முடிவு எடுத்திருந்தா இன்னைக்கு நாட்டோட நிலைமை என்னன்னு மக்கள் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம எல்லாத்தையும் சரி கட்டியிருக்கோம். நம்ம எல்லாரும் ஒரு சரியான பாதையில போயிட்டு இருக்கோம். ஆரம்பத்துல என்னதான் எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டாலும் உண்மையான நம்ம எல்லாருக்குமே உண்மையான நோக்கம் வந்து மக்களுக்கு உதவி செய்யணும். இன்னைக்கு வந்து ஜனாதிபதி செயல்ல காமிச்சிருக்காரு, நம்மளால திருப்பி வர முடியும். அதுக்கு அங்கீகாரம் கொடுத்து கட்டாயம் ஒத்துழைக்குமாறு தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு மக்களுக்கு சம்பள பிரச்சனையும் இருக்கு, பெருந்தோட்ட பகுதியில் வாழ்ற மக்களுக்கு. இது சம்பந்தமா இன்னைக்கு ஒரு செய்தி எங்களுக்கு வந்துச்சு, அதையும் நான் இந்த சபையில தெளிவுபடுத்திடுறேன். இந்த சம்பள பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இந்த 1700 ரூபா சம்பளம் வர்த்தமானி அறிவிச்சிருந்தாங்க. அந்த வர்த்தமானி அறிவிச்ச பின் என்னென்ன நடந்துச்சுன்னு அனைவருக்குமே தெரியும். நீதிமன்றத்துக்கு போய் அவங்க இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அரசாங்கமாக நாங்கள் வந்து ஒரு முடிவெடுத்தோம். நாங்கள் வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தோம், மக்களுக்கு கட்டாயம் நியாயமான சம்பளம் போய் சேரும்னு. அதே வாக்குறுதியை கொடுத்தது மட்டும் இல்லாமல் அதே நிலப்பாட்டில் தான் நாங்கள் இன்னும் நிற்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் நான் தெளிவுபடுத்தி ஆகணும் இந்த இடத்துல. இந்த 1700 ரூபா சம்பளம் இடைக்கால தடை விதிக்கும் போது சில பேர் வந்து நினைச்சிட்டாங்க, இல்லை நம்மளுக்கு இந்த சம்பளம் கிடைக்காது. அதே நேரத்தில் இன்னைக்கு இந்த அந்த ஒரு வாரம் கழிச்சு அந்த இடைக்கால தடை விதிச்சு அதுல இருந்து ஒரு வாரம் கழிச்சு அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்துச்சு, அந்த வர்த்தமானியை வாபஸ் எடுக்கிறது. வாபஸ் எடுத்தோன்னே நிறைய பேர் வந்து உடனே தவறான வதந்திகளை மக்கள் மத்தியில கிளப்பி விட்டாங்க. அவங்க சொன்னாங்க, இல்லை பாத்தீங்களா இவங்க வந்து எடுத்துட்டாங்க, அவ்வளவுதான், மக்களுக்கு காசு கிடைக்காது, சம்பளம் கிடைக்காது. ஆனா அன்னைக்கு அங்க வர்த்தமானியை நாங்க வாபஸ் வாங்கினதும் ஒரு காரணத்தினாலதான். இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்க கேஸை வந்து பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து வாபஸ் எடுத்துக்கணும். அதுக்கு காரணம் வந்து 12ஆம் தேதி சம்பள நிர்ணய சபை மறுபடியும் கூடுது. சரியான முறைமையோட மக்களுக்கு 1700 ரூபாய் சம்பளத்தை வாங்கி தருவோம்னு முழுமையான நம்பிக்கையில் இருக்கேன். நான் 2020 பாராளுமன்றத்துக்கு முதல்ல வரும்போது ராஜாங்க அமைச்சரானேன். ராஜாங்க அமைச்சர் ஆகும்போது சில பேர் சொல்லியிருந்தாங்க, இதே சபையில் இருக்க சில நபர்கள் தான் அவங்க சொல்லியிருந்தாங்க, இல்லை அனுபவம் பத்தாது, இவரால் 1000 ரூபாய் வாங்கி கொடுக்க முடியாது. ஆனால் 6 மாசத்துல அந்த 1000 ரூபாய் சம்பளத்தை நான் வாங்கி கொடுத்தேன். இந்த இடத்துல நான் அரசியல் செய்ய விரும்பல யாருடையும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு வாக்குறுதியை கொடுத்தா கட்டாயம் காப்பாற்றுவோம், அதுக்கு அனைவருமே ஒத்துழைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கிறேன். கௌரவ அமைச்சர், தொழிலமைச்சர் மனுஷ நாணயக்கார அவர்கள் பெருந்தோட்ட பகுதியில் வாழ்ற மக்களுக்கு அவ்வளோ பெரிய உதவி செஞ்சார். இந்த அளவு ஒரு தொழிலமைச்சர் ஒத்துழைச்சு நான் பார்த்தது. அப்படி இருக்கும்போது அவரும் எங்களோட ஒரு துணையா இருக்கார் இந்த விஷயத்துல. ஜனாதிபதி அவர்களும் ஒரு துணையா இருக்காங்க. எங்களால் இந்த 1700 ரூபாய் சம்பளத்தை கூடிய விரைவில் வாங்கி தரும்.
அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து இந்த விவாதத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு தரப்பினர்கள் அவங்களோட அபிப்பிராயத்தை முன் வைக்கலாம். ஆனால் நான் ஏற்கனவே ஒரு தடவை இது சம்பந்தமாக ஒரு ஆலோசனை முன் வச்சேன். அதுக்கு எனக்கு இன்னும் பதில் வரல எதிர்கட்சியிலிருந்து. நான் வந்து சொன்னேன், கௌரவ சபாநாயகர் அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒன்று நியமிப்போம். அதில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி அதெல்லாம் பார்க்காம அந்த மாவட்டத்தில் இருக்க பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் நியமிப்போம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆராய்ந்து ஒரு கெடு ஒன்று கொடுத்தா அந்த காலக்கெடுக்குள்ளார நம்ம வந்து அதுக்கு ஒரு தீர்வு ஒன்று எடுத்து கொடுப்போம். அந்த சாலினிட்டி பேரியர்ல இருக்க பிளேட்டை எடுக்கணும்னா எடுப்போம், இல்லாட்டி வைக்கணும்னா வைப்போம். ஆனால் மக்களுக்கு ஒரு தீர்வு வந்தாங்க. இந்த நிவாரணத்தை பொறுத்த வரைக்கும், விவசாயிகள் கிடைக்கிற நிவாரணத்தை பொறுத்த வரைக்கும் அது சம்பந்தமாக ஒரு ஆராய்வு குழு இருக்கு. அங்கே இருக்க ஜிஏவும் இது சம்பந்தமாக பேசிட்டு இருக்காரு. வாட்டர் போர்ட் சைட்லையும் நாங்களும் பேசிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச அளவு ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சாங்க. கேபினெட்ல ஜனாதிபதி சொன்னார், அதை நம்ம பார்வர்டு போடணும். ஜனாதிபதி அப்படி சொல்லு, ஜனாதிபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு தீர்வு பெற்று எடுக்கணும்னு தான் சொல்லியிருக்காரு. இது சம்பந்தமா நாங்கள் வந்து அனைத்து அமைச்சர்களும் சரி, அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி, அனைவரோடையும் ஒன்றிணைந்து ஒரு தீர்வை ஒன்று எடுக்க தான் பார்க்குறோம். என்னோட மீதி இருக்க நேரத்தை கௌரவ பவித்ரவாணி ராட்சி அம்மையாருக்கு தரலான்னு முடிவு செய்யணும். நன்றி.
බොහොම ස්තුතියි ගරු හේසා විතානගේ මැතිතුමා. ඔබතුමාට විනාඩි 8ක කාලයක් තියෙනවා.
ස්තුතියි ගරු සභාපතිතුමනි. අද දින.